அந்த கிராமத்துல ராத்திரி பன்னிரண்டு மணிக்கு யாரும் வெளிய வரமாட்டாங்க. ஏன்னா அந்த பழைய கிணத்துல இருந்து ஒரு குரல் கேக்கும், தண்ணி தண்ணின்னு. ஒரு நாள் ராமு தைரியமா போய் பார்த்தான். அங்க யாருமே இல்ல. ஆனா அவன் பின்னால இருந்த அதே குரல், ராமு. அவன் திரும்பி பார்த்தா அது ஆவி இல்ல, மனிதன்தான். தண்ணி இல்லாம கிணத்துல விழுந்து மூணு நாள் உயிரோட தவிச்ச ஒருத்தன். ராமு அவன காப்பாத்தினான். அடுத்த நாளிலிருந்து அந்த குரல் இன்னைக்கும் கேக்கல. பயம் இல்ல, மனித தன்மைதான் ஆவிகளை விட சக்தி. ராமு காப்பாத்திய அந்த மனிதன், அவன் பேரு முத்து. மூணு நாளைக்கு பிறகுதான் பேச ஆரம்பிச்சான். நீ இல்லன்னா நான் உயிரோட இல்லைன்னு அழுதான். எல்லாரும் சொன்னாங்க, இந்த கிணம் சாபம் பட்டதுன்னு. ஆனா ராமு நம்பல. அந்த இரவு ராத்திரி பன்னிரண்டு மணிக்கு மீண்டும் அந்த குரல், ராமு. இப்போ பயமா இல்ல, அது முத்துவோட குரல். இந்த கிணத்துல இனிமே யாரும் சாவக்கூடாதுன்னு எச்சரிக்க வந்த குரல். அந்த நாளிலிருந்து அந்த கிணம் சாபம் இல்ல, பாதுகாப்பு ஆனது. மனிதத்தன்மை இருந்தா பயம் கூட காவலாளியா மாறும். அந்த குரல் காப்பாத்துறதுக்காக வந்ததுன்னு எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சாங்க. ராமு மட்டும் ஒரு விஷயம் கவனிச்சான். கிணத்துல தண்ணி குறையவே இல்ல. ஒரு நாள் அவன் கிணத்துக்குள்ள இறங்கி பார்த்தான். அங்க முத்து இல்ல, எலும்புகளும் இல்ல. இருந்தது ஒரே விஷயம், ஒரு பழைய கல்வெட்டு. இந்த கிணம் மனிதத்தன்மையால் மட்டும் காக்கப்படும்னு அப்பதான் ராமு புரிஞ்சுக்கிட்டான். முத்துன்னு அவன் நினைச்சது கிணத்தோட மனசுதான். தன்னை காப்பாத்தினவனுக்காக ஒரு மனித குரல்ல பேசிச்சு. அந்த நாளிலிருந்து அந்த கிணம் குரல் பேசல. ஏன்னா மனிதத்தன்மை அங்க வாழ ஆரம்பிச்சிடுச்சு. உண்மையான ஆவி பயம் இல்ல, மனசுதான்.